அஸ்ட்ரோ பிரசாத் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். சிம்ம ராசிக்கு நவம்பர் மாதம் முடிவதற்குள் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது உங்கள் ஜென்ம ராசியிலே வந்து ராகு கேது, அதாவது இருக்கிற ஏழில் ராகுவும் உங்கள் ராசியில் கேதுவும் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நவம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வந்து சிம்ம ராசிக்கு ரெண்டும் கட்டான ஒரு மாதமாக தான் எப்பயுமே இருக்கும். ஏன் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, சூரியனானவர் உங்கள் இந்த நவம்பர் மாதம் வந்து நீசத்தன்மையில் இருப்பார். ஓகேங்களா? அதாவது உங்கள் ராசி அதிபதி எப்பயுமே வலுக்கணும். ராசி அதிபதி வலுக்காமல் நீசமடையும் போது ஒரு சில மனநிலை வந்து பார்த்திங்கன்னா டபுள் மைண்டில் இருக்கும். ஒரு முடிவெடுக்க முடியா முடியாத நிலையில் இருப்பீங்க. ஓகேங்களா? எப்போவுமே நவம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிளான மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். கரெக்டாக சொல்லணுன்னா இந்த ஐப்பசி மாதம் அக்டோபர் பாதியிலேருந்து நவம்பர் பாதி வரைக்கும், நவம்பர் பாதிக்கு மேலே உங்களுக்கு வந்து நல்ல மாதம் தான். இந்த நவம்பர் மாதம் வந்து பாதிக்கு மேலே இன்னொரு வாரம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். பயம் கொள்ள தேவையில்லை. அதாவது உங்கள் ராசி ராசி அதிபதியானவர் நான்காம் இடத்துக்கு சென்று விடுவார். செவ்வாய் புதன் அதெல்லாம் வந்து சேர்க்கை அப்படின்றது இருக்கும். என்னதான் இருந்தாலும் ஏழில் ராகு எட்டில் சனி இந்த ஒரு விஷயம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஏன்னா அஷ்டம சனி நடக்குது. சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன் நிறைய விஷயங்கள் வந்து, அதாவது அஷ்டம சனி நடக்கும்போது நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது. ஓகேங்களா? அதுதான் பண்ணும், அதுதான் நம்மளை பண்ணும். That means என்னென்னா, அது ஏதாவது பண்ணும், நம்ம ரெஸ்பான்ஸே பண்ணக்கூடாது. உங்களுக்கு அஷ்டம சனி நடக்குது அப்படின்னா எதையாவது பண்ண போய் தான் உங்களுக்கு ப்ராப்ளமே அதிகமாகும். ஒரு ப்ராப்ளம் வரும், அதுலேருந்து நீங்கள் ஏதாவது பண்ண போய் அந்த சின்ன ப்ராப்ளம் ஊதி ஊதி பெருசாகிற மாதிரி உங்களையே செய்ய வைத்து விடும். அப்படின்றதுனால ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா யாரையும் நம்பி பணம் கொடுக்காதீங்க. பணத்தில் தான் நிறைய மாட்டிப்பீங்க. அதே மாதிரி வண்டி வாகனத்தில் போகும்போது ரொம்ப கவனமாக போயிட்டு வர்றது சிம்மராசிக்காரர்களுக்கு நல்லது. இந்த டைமில் வந்து யாரையும் நம்பாதீங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருபத்தி நாலு எண்டுலேருந்து கடந்த லாஸ்ட் ஒன் இயராக வந்து அறிமுகமான புது நபர்கள் யாரையும் நம்பாமல் இருப்பது சிம்மராசிக்காரர்களுக்கு நல்லது. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிம்மராசிக்காரர்கள் வந்து இப்போ அதே மாதிரி திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் திருமணம் செய்யாமல் இருப்பது இப்போதைக்கு நல்லது. ஏன்னா வர்ற வரன் வந்து ஒழுங்காக வராது. சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வர்ற வரன் எல்லாமே கொஞ்சம் எக்கத்தப்பான வ வரங்களாக வரன்களாக தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து ரொம்ப கவனமாக இருங்க. அதுலேயும் மகர ராசி, மீன ராசி இந்த ரெண்டு ராசியை வந்து தவிர்க்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு மிகவும் நல்லது. அஷ்டம சனி இருக்கிறதுனால என்னதான் குரு வந்து பதினொன்றில் சப்போர்ட்டில் இருந்தாலும், இப்போ பன்னெண்டில் இருக்கார், உச்சத்தில் இருக்கார், இருந்தாலும் மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா வக்ரமாகி பதினொன்றாம் இடத்துக்கு சென்று விடுவார். என்னதான் பதினொன்றில் குரு இருந்தாலும் இந்த டைமில் வந்து பிஸ்னஸ் பண்ண புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கோ, புதுசான விஷயம் புதுசாக ஏதாவது எது பண்ணாலுமே கொஞ்சம் ரொம்ப கவனித்து சிந்தித்து செயலாற்றி செயல்பட வேண்டும். என்னதான் வந்து நல்ல கிரகங்கள் அமைப்பு இருந்தாலும், இப்போ நாலில் கூட செவ்வாய் இருக்குது அப்படின்றதுனால ஒரு சில பேருக்கு வந்து இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, ஸோ அந்த மாதிரி போவீங்க. அது வந்து நல்லது தான், ஒன்றும் தப்பு கிடையாது. நவம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்காரங்க ஒரு சில பேர் வந்து நான்காம் இடத்துல செவ்வாய் வந்து ராசி அதிபதி சூரியனுடன் சேர்ந்து இருக்கிறதுனால ஒரு சில பேர் வந்து இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, இப்போ வாங்கின வீட்டை புதுப்பிக்கிறது, இல்லைன்னா வந்து இருக்கிற வீட்டுக்கு மேலே வந்து ஏதோ ஒரு புதுசாக ஒரு பில்டிங் எழுப்புறது, ஸோ இந்த மாதிரி ஒரு ரூம் போடுறது, மாடி மேலே ஒரு ரூம் போடுறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது பண்ணிகிட்டு இருப்பீங்க. அது வந்து உங்களுக்கு சக்ஸஸ் தான் முடியும், அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். அதெல்லாம் தாராளமாக செய்யலாம். என்னதான் இருந்தாலும் அஷ்டம சனி அப்படின்றது இருக்கிறதுனால யாரையும் பண விஷயத்தில் நம்பாதீங்க. அதே மாதிரி கடனில் போய் சிக்காதீங்க. நீங்கள் அஷ்டம சனி அப்படின்றது நடக்கும்போது கடனில் சிக்கிட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து வெளியில் வரத்துக்கு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆகிடும். ஸோ நல்ல நேரம் வந்தும் பணம் சம்பாதித்தும் அது மறுபடியும் மறுபடியும் அந்த கடனிலே கட்டுற மாதிரியான விஷயங்களில் போய் சில பேர் மாட்டிப்பீங்க. அதனால் வந்து சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அந்த ஆடம்பரம் அப்படின்றத விட்டு விட்டு இப்போதைக்கு விட்டுட்டு நீங்கள் வந்து உங்களுடைய வேலைகள் என்னவோ அதை மட்டும் செலு கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.